எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லுங்கள், சிரிச்சிருங்க என் தங்கம். தூங்கி எந்திச்சிட்டாங்க. அப்போதே எந்திச்சான், அப்போதே எந்திச்சிட்டே கிடக்கான். அதான் மெது மெதுவாக எந்திச்சு கொஞ்சம் வெளியில் வாமக்கானா வரமாட்டேன்றாங்க. அந்த கொஞ்சம் வெயிலில் அவனை காலை வச்சுட்டு இருக்கலான்னு பார்த்தா எந்திச்சே வரமாட்டேன்றான். நான் எல்லா வேலையும் அப்படி அப்படியே போட்டு படுத்துட்டேங்க. அப்புறம் காலையில் எந்திரிச்சாங்க, கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு இங்கே பாருங்க, அவ்வளோ ஒதுங்க வச்சு காலைல எழுந்துச்சி இவ்வளோ நேரம் வேலை தான். பழையதாமுக்கா குடிக்க போகிற? அவள் பழைய சாதம் சாப்பிட போகிறா போல. ஹரிக்குட்டிக்கு சத்து மாவு கஞ்சி கிண்டுறேங்க, அவனுக்கு அதுதான் கொடுக்க போகிறேன். அப்புறம் இது அபிக்குட்டி நேற்று நைட்டு அந்த மாவு பிசைஞ்சாங்களாம் கோதுமை மாவுல கொஞ்சோண்டு பாஸ்தா மாதிரி செஞ்சு வச்சா. நான் சாப்பிடல. நைட்டு அவள் 11 மணிக்கு மேலே செஞ்சா, அது அப்படியே இருக்காத, நான் தான் சாப்பிடணும் போல். ஏன் மக்கா நீ சாப்பிடலையா? ஆனால் பழையதை வச்சுட்டு போயிட்டா பாருங்க, ரெண்டு வாய் குடிச்சா வச்சுட்டு போயிட்டா. செடிக்கு தண்ணி ஊற்ற மறந்து. நான் எந்திச்சதே 8:30 மணி தாங்க எந்திச்சேன். அது நேராக எந்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையும் ஓடாது, எல்லாமே லேட் ஆயிரும். செடிக்கு தண்ணி ஊற்றுறது இவ்வளோ நேரம் ஆயாச்சு.